ஏங்க?
ஏன் மலரு?
கடைக்கு தானே போறீங்க?
ஆமா.
ஜாமான் வாங்கிட்டு வர சொல்லணும்னு நினைச்சேன். ஏன் யான்னு கேக்குறீங்க அப்படியே வெளுக்கு வெளுக்குன்னு? பொறுமையா பேச மாட்டீங்களா?
சரி சொல்லு, என்னதான் அது? சரி, இவ்வளவு நேரம் உட்கார்ந்தல்ல, இவ்வளவு நேரம் உட்கார்ந்தல்ல, அப்ப என்ன வேணும் சொல்ல வேண்டியதா? நான் குளிச்சு குளிச்சுட்டு கிளம்பி தலை சீவிட்டு போறப்பதான் ஏங்க நோங்க ஏண்டி நான் கிளம்புறப்ப சொல்ல வேண்டியதாண்டி?
அது இருக்கட்டுங்க. மாவு வாங்கிட்டு வாங்க ஒரு பாக்கெட்டு. நைட்டுக்கு தோசை ஊத்த மாவு இல்ல.
மாவு
சரியா போயிடுச்சு.
ஏண்டி உளுந்து கேட்டா உளுந்து வாங்கி போட்டான், அரிசி கேட்டா அரிசி வாங்கி போட்டாச்சு. அப்புறம் ஏன் அதை ஊற வச்சு அரைக்கிறதுக்கு உனக்கு என்ன வந்துட போகுது?
ஐயோ, நினைச்சுக்கிட்டே இருந்தேன், மறந்தே போயிட்டேன். நீ சொல்லவும் தான் நினப்பு வருது. அரிசி உளுந்து ஊற வச்சையா, நீ வரட்டும் தான் நினைச்சிட்டு இருந்தேன். சித்த கிரைண்டரை கழுவி போட்டு அரைச்சு வச்சிருக்கியா?
பாத்தியா? சரி, அரிசி வந்து ஊற வச்சுட்டு அதை மாவு வாங்கிட்டு சொல்றியா? அப்ப அந்த அளவுக்கு நினைப்புல இருக்க நீ.
சரி, நீ கொஞ்சம் அரிசி போட்டு போயா போகும்போது.
என்னது?
அரிசி போட்டு போயா.
என் தலையெழுத்துல எழுதுல அரைச்சி போட்டு போனா அது நானே வாங்கிட்டு வரேன். எப்பா என்ன என்ன காத்துக்கிட்டு இருக்கியா வர வரைக்கும் நல்லா அரைச்சி வைப்பாங்க. அடி போடி.
யோ, இங்க வாயா.